Hello everyone, welcome to my channel Sri Fashion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஐம்பொன் டாலர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ரீஸ்டாக்கிங் கலெக்ஷனும் இருக்குது, நியூ ஸ்டாக்குமே இருக்குது. என்னென்ன கலெக்ஷன் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் வருதுங்கிறத பார்க்கலாம். நம்மள்ட்ட வந்து ஒன்லி online payment மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். cash on delivery available கிடையாது. ஃபோன்பே, ஜிபே, UPI நீங்கள் ஆன்லைன் மோடில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு அட்ரஸ் மட்டும் நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா போதும், சேம் டே டிஸ்பேச்சிங் ஆயிரும். டெய்லி 4 ஓ கிளாக்குள்ளார புக் பண்ணுற எல்லாருக்குமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு ஒன் கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் அன்னம் வச்ச மாதிரியான ஷார்ட்டில் வரக்கூடிய நெக்லஸ்ஸு. இந்த மாதிரி டாலர் மல்டி கலர் ஸ்டோனில் சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோஸ் ஃப்ளவர் கொடுத்த மாதிரி கீழே அன்னம் கொடுத்து ஹேங்கிங் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். சைடு செயின் பார்த்திங்கன்னா ஹார்ட் பேட்டர்னில் வரக்கூடிய செயின் கொடுத்துருக்காங்க. பேக் செயினோடு சேர்த்து உங்களுக்கு 18 இன்ச்சஸ் ஹைட்டில் வரும் இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 640 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்திங்கன்னா முன்னாடி பார்த்தா அதே மாடலில் வரக்கூடிய கலெக்ஷன் தான். இதுலேயும் பார்த்திங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். முன்னாடி பார்த்ததில் வந்துட்டு சென்டரில் அந்த ரோஸ் ஃப்ளார் மட்டும்தான் வரும். இதில் பார்த்திங்கன்னா சைடில் கொஞ்சம் ஃப்ளார் டைப்பில் ஒரு அட்டாச்மெண்ட் ரெண்டு சைட்லேயுமே வந்துடும், முகப்பு மாதிரி. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் தான். இதோட ஹைட்டும் பார்த்திங்கன்னா 18 இன்ச்சு ஹைட்டில் ஷார்ட் நெக்லஸாக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 690 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரியல் கோல்டு லுக்லேயே கிடச்சிரும்.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு திலகம் ஷேப்பில் ஒயிட் வித் ரூபி ஸ்டோன் வச்ச மாதிரி நடுவில் பார்த்திங்கன்னா அம்பாள் முகம் வர மாதிரியான ஒரு ஐம்பொன் டாலரில் 24 இன்ச் லென்த்தில் இந்த மாதிரி 4 லைனில் வரக்கூடிய பட்டை செயின் வந்து கொடுத்துருக்கோம். 24 இன்ச் லென்த்தில் வந்துடும். டாலரோடு சேர்க்குறப்ப உங்களுக்கு 26 இன்ச்சஸ் ஹைட் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 560 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சங்கு சக்கரை நாமம் வச்ச மாதிரியான ஒரு டாலரு. ஹேங்கிங் எதுவுமே இருக்காது. ஜென்ஸுமே யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு டாலர் தான். ஐம்பொன்னில் வரக்கூடிய டாலர் வித் செயின் பார்த்திங்க அப்படின்னா மைக்ரோவில் வந்துடும். 24 இன்ச்சு லென்த்தில் செயின் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பீகாக் மாடலில் வரக்கூடிய ஒரு நியூ டாலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஐம்பொன்னில் ஒயிட் வித் ரூபி, ஒரே ஒரே க்ரீன் ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் full and full white with ruby மட்டுமே வர மாதிரி ஹேங்கிங் பாருங்கள், இந்த அளவுக்கு டிசைனிங்காக வந்துடும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் வந்துடும். இதுக்கு செயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான மின்மினி செயினில் வந்து 24 இன்ச்சு லென்த்து போட்டிருக்கோம். இது டாலரோடு நீங்கள் சேர்க்குறப்ப 27 28 கிட்ட வந்துடும். ஏன்னா இந்த லென்த்து வந்துடுது உங்களுக்கு. இந்த ஹைட்டு கொடுக்குற 28 இன்ச்சஸ் ஹைட்டு வந்துடும். ரியல் கோல்டு லுக்கில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 699 ப்ளஸ் ஷிப்பிங் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
இல்லை இந்த செயின் பிடிக்கல வேறு செயின் போடணுன்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதுவே நீட்டாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இல்லை எனக்கு இந்த மாடல் வேண்டாம் வேறு மாடல் தான் வேணும்னாலும் சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸும் வந்து சேஞ்சஸ் வந்துடும். இப்போ இந்த டாலர் வித் செயின் வந்து 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஷிப்பிங் பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து 60 ருபீஸு, அதர் ஸ்டேட்னால் சேஞ்சஸ் வரும். அடுத்த ஒரு பீகாக் டாலர் தான், ஒயிட் வித் ரூபி ஸ்டோன் வச்ச மாதிரியான டாலர். ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பிக் சைஸில் வந்துடும் இந்த டாலர் பார்த்திங்கன்னா. இதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான மின்மினி செயின் தான் போட்டிருக்கோம். இதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 28 இன்ச்சஸ் ஹைட்டு வந்துடும் உங்களுக்கு. ரியல் கோல்டு லுக்கில் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். கீழே ஹேங்கிங் ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோனில் சூப்பராக ஃபினிஷிங் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 999 வரும். 999 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நெருக்கமாக இந்த டாலரில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெருக்கமாக வந்து ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த மாதிரி சைடு எக்ஸ்டென்ஷன் வந்திருக்கும். செயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான மின்மினி செயின் லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 790 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு அன்னம் டாலர், ஐம்பொன்னில் வரக்கூடிய அன்னம் வச்ச மாதிரி கொஞ்சம் பிக் சைஸில் வந்துடும் இது. இதில் பார்த்திங்கன்னா ஒயிட் வித் ரூபி ஸ்டோனில் ஃபுல்லாகவே டிசைனிங் வந்துடும். சைட்லேயும் இந்த மாதிரியான எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்குறாங்க, டிசைன் வந்துடும். இதுக்கு வந்து இந்த மாதிரியான கொஞ்சம் தடிமனான செயின் வந்து ஹார்ட் பேட்டர்னில் ஹார்ட்டின் ஹார்ட்டினாக வர மாதிரியான செயின் வந்து 24 இன்ச் லென்த்தில் கொடுத்துருக்கோம். இதுவும் வந்து உங்களுக்கு 28 இன்ச்சஸ் ஹைட்டு வந்துடும். ரியல் கோல்டு லுக்கில் வந்துடும். ஸ்டோன் குவாலிட்டியுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐம்பொன் டாலருக்கு இந்த 24 இன்ச்சு செயினோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா 980 வரும். 980 ரூபா வரும். நல்ல ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியில் வந்திருக்கும் உங்களுக்கு. 980 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு Gajalakshmi Ambal dollar white with ruby ஸ்டோனில். இது நம்ம கஸ்டமர் கேட்டாங்க, இந்த மாதிரி ஹேங்கிங் இல்லாமல் எனக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இது பார்த்திங்கன்னா இதில் இந்த மாதிரி ஹேங்கிங் இல்லாமல் அரும்பு மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. செயினும் பார்த்திங்கன்னா ஹார்ட் பேட்டர்னில் ஹார்ட்டின் ஹார்ட்டினாக வரும். அதில் சைடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான அரும்பு டிசைனில் கொடுத்துருக்கோம். இதில் வந்து 30 இன்ச்சஸ் ஹைட்டில் வந்து நான் செயின் போட்டிருக்கேன் இதுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 950 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சங்கு டாலர் தான். ரொம்ப சூப்பராக நல்ல பிக் சைஸில் நிறைய ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. ஒயிட் வித் ரூபி ஸ்டோனில் வந்துடும். இதுக்கு பார்த்திங்கன்னா நல்ல பிக் சைஸில் கொடுத்துருக்கனால இது 24 இன்ச் லென்த்தில் தான் செயின் போட்டிருக்கோம். நல்லா ஹைட்டாக இருக்காங்க அப்படின்னா வேணால் 30 சேஞ்ச் பண்ணிக்கலாம் லென்த்தாக வேணுங்கிறவங்களுக்கு. இப்போ இது வந்து 24ல் போடுறப்ப நல்லாவே லுக்காக உங்களுக்கு எடுத்து காமிக்கும் பிக் சைஸ் டாலருங்கிறனால. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 950 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். 950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இயரிங் கலெக்ஷன் பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வரக்கூடிய இயரிங். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேங்கிங் ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோனில் வந்துடும். மேலே டிசைனிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 350 only friends. 350 plus shipping வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த ஃப்ளவரில் ஸ்டெட்டில் பார்த்திங்கன்னா சென்டரில் க்ரீன் வர மாதிரி, முன்னாடி பார்த்தது வந்து ரூபி ஸ்டோன் வர மாதிரி இருக்கும். இந்த ஸ்டெட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு காம்பினேஷனில், அதாவது கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்டு. ரூபி ஸ்டோன் சென்டரில் வருது, இதில் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெட்டில் க்ரீன் கலர் வருது. இந்த ரெண்டு மாடல்ஸில் அவைலபிளாக இருக்குது. 350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். பேக் ஸ்க்ரூவோடு வந்துடும். அதே சேம் டிசைனில் ஃபுல் ரூபியும் அவைலபிளாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ரூபி வச்ச மாதிரி அதே சேம் டிசைனில் இதுவும் சேம் ப்ரைஸ் தான், 350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் பார்த்திங்கன்னா முன்னாடி பார்த்தா அதே மாடலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். அந்த கட் ஒர்க் வந்து இதில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸும் சேம் தான், 350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ஐம்பொன் தோடு தான். ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஒயிட் வித் பிளாக்லேயும் இருக்கும், ஒயிட் வித் பர்பிள்லேயும் காம்பினேஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 280 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். ரியல் கோல்டு லுக்லேயே கிடச்சிரும் உங்களுக்கு. இந்த காம்பினேஷனே அவைலபிள். இது நம்மள்கிட்ட எப்போதுமே ஹாட் செல்லிங் போகக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது. Ruby stone, full ruby, full green, multi கலர்லேயும் அவைலபிளாக இருக்குது. இதுவும் வந்து ரெடி ஸ்டாக், ஃபுல் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சேம் ப்ரைஸ் தான், 280 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அம்பாள் முகம் இருக்க மாதிரி திலகம் ஷேப்பில் ஒயிட் வித் ரூபி ஸ்டோனில் கீழே ஹேங்கிங் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங் வந்துடும். இதில் வந்து ஃபுல் ஒயிட்டும் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃபுல் ஒயிட்லேயும் அவைலபிளாக இருக்குது, ஒயிட் வித் ரூபிலேயும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 270 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். 270 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். ரொம்பவே இதில் ரொம்ப டிமாண்டானது. இப்போ வந்து லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 330 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 330 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸில் வரக்கூடிய இயரிங்க ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இதுலேயும் வந்து full purple, full green, full ruby, white with ரூபிலே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாலு காம்பினேஷனில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 490 வரும். 490 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான். 490 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு ஒரு இந்த மாதிரியான தொங்கல் ஜிமிக்கி ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே வந்துட்டு நம்மள்ட்ட லாங்கும் இருக்குது. நடுவில் இந்த செயினில் பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்ச மாதிரி லாங்லேயும் அவைலபிள் இருக்குது. இது வந்து இப்போ ஷார்ட்டில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 230 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 230 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கலெக்ஷன் அவ்வளோதான். இதே மாதிரியான இன்னொரு கலெக்ஷனில் பார்க்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோவையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்கள் எல்லா கலெக்ஷனுமே மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நம்மள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியான இன்னொரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.